அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காலையிலேயே ஒரு வழியாக பூஜையை முடிச்சாச்சு. இந்த நம்ம காப்பி குடி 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 குடிங்கிற வார்த்தை மட்டும் எப்படி ரிப்பீட் ஆகுது? என்னது காப்பி குடின்னு சொன்னால் ஆளே மாயமாயிட்டான். அப்பாடா, ரூமுக்கு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணுவோம். கிளாஸ்லேயும் ஊற்றியாச்சு. அப்புறம் என்ன அட்ற நம்மோ. ஐயோ, அம்மா வர்றாங்களே. ஏண்டா நம்மோ காலையிலேயே இப்படி பண்ணுற? நீ தானே குடின்னு சொன்ன. நான் காப்பியை தானடா குடின்னு சொன்னேன். ஏன் காப்பி சாப்பிடுன்னு சொல்லலாம், இல்லைன்னா இந்தா நம்மோ காப்பின்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஸ்டைலாக காஃபின்னு சொல்லியிருக்கலாம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏமா காப்பி குடின்னு சொன்ன? குடின்னு யார் சொன்னாலும் எனக்கு ஞாபகம் வர்றது இந்த குவார்டர் பாட்டில் தான். தலை விதி. ஏன் சிவா, நம்ம எங்கே போனாலும் பிரச்சனை தானே வருது? நீ கூட வர்றல்ல, அதனால தான். ஆஹா, நம்மளையே போட்டு வாங்குறானே ஐயா.
Later.
என்னது, நாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த சிவாக்காக வெயிட் பண்ணா இவன் வராமையே டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கானே ஐயா. பாரு, செல்ஃபோனை நோண்டிகிட்டே வர்றான். ஏண்டா அப்படி என்னதான்டா இருக்கு அந்த செல்ஃபோனில்? இன்னைக்கு இது வரைக்கும் ஸ்டேட்டஸ் வைக்கல, அதான் சூப்பர் ஸ்டேட்டஸாக செலக்ட் பண்ணி வச்சுட்டே வர்றேன். ஏண்டா சிவா, ஸ்டேட்டஸுங்கிறது அவங்கவங்க டேலண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக வாட்ஸ்அப்பு கொடுத்துருக்கிற வாய்ப்பு. நீங்கள் என்னடானா உங்கள் ஸ்டேட்டஸை ஃபோக்கஸ் பண்ணாமல் வேறு யார் யாரோட ஸ்டேட்டஸையோ ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆ? இதில் ஒரு கெத்து வேற. முதல்ல உன்னோட ஸ்டேட்டஸை ஃபோக்கஸ் பண்ணுற வழியை பாருடா. முக்கால்வாசி பேர் இப்படி தானே மாப்பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோட உண்மையான ஸ்டேட்டஸை போட்டால் ஒரு நாய் கூட என்னை மதிக்காது. ஏண்டா நாயை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டியா? ஆ? நீ தானே மாப்பிள்ளை என்னை பேச வைக்கிற. இனிமே நோ பேச்சு, ஒன்லி செயல். அப்பாடா, ரெண்டு கிளாஸ்லையும் ஊற்றியாச்சு. டேய் ஒரு நிமிஷம். என்னடா? அப்பா போட்டவ கும்பிட மறந்துட்டேன். ஆ கும்பிட்டுட்டேன், இப்போ சரக்கு எடுத்து அடிக்கலாம். டேய் மாப்பிள்ள. என்னடா? ஊருக்கே நம்மளை தெரியுது. நாம் செய்கிற வேலை அப்படி. ஊருக்குள்ள ஒத்த ஃபிகருக்கு கூட நம்மளை தெரியலையே. ஆஹா, எங்கே வந்து ஃபீல் பண்ணுறான் பாரியா. தெரிஞ்சாலும் விளங்கிடும். ஏன்டா இப்படி சொல்கிற? ஏதாவது ஐடியா கூட மாப்பிள்ள. முதல்ல தூக்கிறத நிறுத்து, அதுக்கப்புறம் பொண்ணுங்க தானாக உன்னை தேடி வரும். அது கொஞ்சம் கஷ்டமாச்சே மாப்பிள்ள. அப்பனா இந்த ஜென்மத்தில் ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்த குவார்டர் எடுத்து உடச்சி ஊத்து. டேய், உன் லிமிட் அவ்வளோதான். போய் அப்பாவை போட்ட கும்பிட்டுட்டு படு.
நீ ஊத்து மாப்பிள, நான் ஸ்டெடி. ஓவரானா உன் போதைக்கு நான் இல்லடா பலியாகணும். நமக்குள்ள என்ன மாப்பிள, ஊத்து. ஆஹா, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா சரக்கு அடிக்கிறானே ஐயா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.